ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம்ல, தோட்டத்துக்கு போகிறோங்க. அங்கே நெல் பயிற்சி களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் ஜித்தேஷு பின்னாடி வராரு. ஜித்தேஷ் கையில் என்ன வச்சுருக்கேன்? பன்னாறு வச்சுருக்கேன். புல்ல இருக்க போகிறாங்களா அங்கே ஆட்டுக்குட்டிக்கு. அதான் அங்கே வரப்பில் நடந்து போய்கிட்டு நடக்க முடியல. ஆனால் ஜாலியாக இருக்குது. பாருங்க, இதாங்க காடு. சுற்றி எங்கள் வீட்டை சுற்றி காடு, மலை, பாறை இப்படி தாங்க இருக்கும். இந்த இந்த வழி தான் நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அதை தாண்டி வந்தோம்ல, அந்த வரப்பு தாண்டி சகதிங்க. இங்கே பாருங்க, காலு ஃபுல்லாக சகதி ஆயிருச்சு. ஜித்தேஷ் நனையலை, நான் உள்ள என் காலு ததக் புதக் ததக் புதக்குன்னு இறங்கிருச்சு.
அதான் கீழே பார்த்து வர்றன்றது.
இந்த பாறையில் தண்ணியாக கிடக்கு பாருங்க. இந்த பாறை மேலே ஏறி,
இந்தா இங்கே போய் பாருங்க, செடியெல்லாம் முளைக்குது மக்களே.
பாறையில் செடி கிடக்கு. இப்போ நாங்கள் பாறை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ கீழே இறங்க போகிறோம்.
இதான் அங்கே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது மக்களே.
ஐயோ தவ போகிறேன், கீழே இறங்க போகிறோம். பேக் சைடு காட்டுறேன், நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வீடியோ எடுக்க தெரிஞ்சு வச்சுக்க, செருப்பு கழட்டி அடிக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டே திருடி அப்படி வேலை இல்லாமல் அப்படின்வாங்க. இந்த காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி காட்டுறேன், சரி முன்னாடி காட்டுறேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் மக்களே, நீங்கள் பாருங்க. இப்போ தரமாக இருக்கும் எங்கள் அம்மாச்சி தோட்டம்.
ஆமாம், இப்போ நாங்கள் அது முன் முன்பக்க கேமராவை நாங்கள் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம், பின்பக்க கேமராவை காட்டுறோம். காவலுக்கு முன்னாடியே எங்கள் நாய் முன்னாடி மேலே ஏறிச்சு பாருங்க அந்த ஏத்தத்தில். காவலுக்கு போகுது. ஏன் சித்துக்குட்டி, நீ முன்னாடி நடந்து போ சித்துக்குட்டி.
சரி
ஜித்தேஷ் பன்னெண்டு ரூபாவோட போகிறாருங்க.
வாங்க மக்களே, வெட்டலாமா?
காட்டுறேன், களை வெட் களை எடுக்கிறத காட்டுறேன். நெல் பயித்துக்கு தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. ஆனால் மழை பெய்யுது, வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெய்யுது. அங்கே நடவு அங்கே களை எடுக்கிறாங்க, ஒரு நடவு நடுறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. அங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ தூர விழுகுதுங்க பயங்கரமாக. இங்கே பாருங்க மழை பெய்யுது. ஐயோ சி, நல்லா என்ஜாய் பண்ணணும் வந்து அந்த மழை வந்து கெஞ்சி கெடுத்து விட்டு பிடிச்சி. அங்கே மலையில் மலையை பாருங்க. இதாங்க நம்ம மல்லிகைப்பூ தோட்டம், மல்லிகைப்பூ செடி. காலைல பிறக்கணும் இருந்தாலும் ஒன்று ரெண்டு விட்டதுனால இந்த இருக்கு பாருங்க பூவு. ஆனால் மலையோடு எடுத்து காட்டுறேன் பூவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே எங்கள் தோட்டம். அங்கே களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வைக்கிறேன், செல்லு வேறு நனையுது. ஜிதேஷ் வேறு ஓடி வராரு. சரி ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதை பிடிக்கலன்னா பேன் பண்ணிடுங்க.
பிடிக்கலாட்டி தட்டி விட்டு போயிருங்க, அவ்வளோதான். ஆனால் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனே கொடிய உடனே என்னடா சொல்கிறது வரும், வீடியோ வரும்.
உடனே போடியா நல்லா இருக்கும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்கிறா.
பாய் எல்லா பேத்துக்கும் பாய் சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.